வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரத்தில் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது நாம் அனைவரும் அறிந்ததுதான். எதற்காக முடக்கினார்கள்? இந்திய பிரதமர் Modi அவர்கள் கைகளிலும் காலிலும் சங்கிலி பூட்டப்பட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாக தமிழக Bjp யின் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய புகாரின் பேரில் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது என்பதுதான் செய்தி. உலகின் மிகப்பெரிய ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒவ்வொரு முறையுமே கேலி சித்திரங்கள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. கேலி சித்திரங்கள் அரசியல் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கக்கூடியவை. பத்திரிகை சுதந்திரமும் கருத்து சுதந்திரமும் எப்பொழுதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. பிரதமர் Modi அவர்கள் இந்தியாவின் ஒட்டுமொத்த பிம்பம் என்று கூறித்தான் அதனை தடை செய்தார்கள். ஆனால் அந்த கேலி சித்திரம் பதிமூன்றாம் தேதி Modi அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு பத்தாம் தேதியே விகடனில் வெளிவந்த ஒரு கேலி சித்திரம். அதற்கான எதிர்வினை அமெரிக்கா போன பிறகுதான் இங்க இருக்கின்ற Bjp தலைவர்கள் முன்னெடுத்து அந்த இணையதளத்தை முடக்கி இருக்கிறார்கள். கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான தாக்குதல்களை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். கல்புர்கி, கௌரி லங்கேஷ் போன்றவர்கள் கொல்லப்பட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். பத்திரிகையாளர்கள் அவருடைய கடமையாற்றுவதற்கு இங்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கின்றன என்பது கண்கூர். என்ன நடந்தது? சட்டவிரோத குடியேற்றிகள் என்று சொல்லி இந்திய குடிமக்களை அமெரிக்கா கைகளிலும் காலிலும் விலங்குகளை பூட்டி அமெரிக்க இராணுவ விமானத்தில் இந்தியாவிற்கு அனுப்பினார்கள். அதுவும் பஞ்சாப் மாநில அரசாங்கத்தை அவமானம் செய்யும் வகையில் எல்லா விமானங்களும் பஞ்சாபிற்கே சென்றன. எந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் அவர்கள் பஞ்சாபில் இறங்கிதான் அந்தந்த மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டார்கள். இதன் காரணமாக பஞ்சாபியர்கள் தான் மிக அதிகமாக இடம்பெயர்கிறார்கள் என்பதை உலக அரங்கில் காட்டுவதற்காக இந்த செயலை செய்தார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்த காலங்களில் ஆப்கானிஸ்தானை நாம் பார்த்திருக்கிறோம். தாலிபான்கள் ஆட்சியை பிடிக்கும் பொழுது அமெரிக்கா அங்கிருந்து விலகும் பொழுது, யுஎன் ராணுவம் அங்கிருந்து கிளம்பும் பொழுது ஆப்கானிஸ்தான் மக்கள் எப்படியெல்லாம் வெளிநாடு செல்வதற்கு முயன்றார்கள் என்பது நாம் அனைவருமே அறிந்து கொண்டதால். எல்லாருமே இராணுவ விமானத்துல போய் ஏறினாங்க, சக்கரங்கள்ல ஏறினாங்க, ரெக்கைகள்ல தொத்துனாங்க, ஆகாயத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தார்கள். ஏன்? அந்த ஆட்சியாளர் மீது நம்பிக்கை இல்லை, இங்கு எங்களுடைய வாழ்க்கை சிறக்கப் போவதில்லை, எனவே நாங்கள் வெளிநாடு போகிறோம் என்று அவர்கள் கிளம்புகிறார்கள். முன்னே போதும் இல்லாத வகையில் இப்போது இந்தியாவிலிருந்து இவ்வாறான புலம்பெயர்வுகள் அதிக அளவில் நடக்கிறது என்றால் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது யார்? ஆட்சியாளர்களா அல்லது பொதுமக்கள்? சரி, போகட்டும். Modi அவர்கள் இந்தியாவின் ஒட்டுமொத்த பிம்பம் என்றால் கடைசி குடிமகனிலிருந்து முதல் குடிமகன் வரை அனைவருமே இந்தியாவின் பிம்பம் இல்லையா? அவர்களை கைகளும் கால்களும் விலங்கிட்டு அனுப்பி வைப்பதை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டுமா? ஏதேனும் ஒரு சிறு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
Modi அவர்களை வைத்துக் கொண்டே Trumph அவர்கள் கூறுகிறார், இந்தியா எங்களுடைய நட்பு நாடுதான், Modi நண்பர் தான், ஆனாலும் அவர்கள் எங்களுடைய பொருட்களுக்கு மிக அதிக அளவில் வரி விதிக்கிறார்கள், எனவே நாங்களும் அவர்களைப் போலவே வரி விதிப்போம் என்று கூறுகிறார். இதற்கு ஏதாவது எதிர்வினை செய்ததா இந்தியா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். தற்பொழுது இந்தியாவிற்கு வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகளை அமெரிக்கா நிறுத்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அதற்கும் Trumph ஒரு பதில் வச்சிருக்காரு. உலகிலேயே மிக அதிக அளவில் வரி விதிக்கின்ற நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கிறது. எனவே அவர்களிடம் மிக அதிக அளவில் வரி விதிப்பின் மூலம் செல்வங்களை திரட்டி வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய தேவையில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இப்படி எல்லா விதத்திலுமே இந்தியாவுக்கு எதிரான செயல்களை Trumph அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார். Modi அவர்கள் அமைதி காக்கிறார். அப்படி எனும்பொழுது அதை கண்டித்து அதனை சுட்டும் விதமாக கார்ட்டூன் வெளியிட்டது, கேலிச்சித்திரம் வெளியிட்டது ஒரு பத்திரிகையாளரின் தவறா? ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக பத்திரிகை பார்க்கப்படுகிறது என்று நாம் மறந்துவிடக்கூடாது. கருத்து சுதந்திரம் மிக முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அம்சமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. இனி வரும் காலம் என்ன நடக்கும்? ஒவ்வொரு முறை Modi அவர்கள் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கும் போகும்பொழுது அவருடைய தொழிலதிபர் நண்பர்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கண்கூர். இப்பொழுது கூட அமெரிக்காவிலிருந்து திரு அதானி அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை அளிக்கப்படுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இணையதளங்களிலிருந்து பத்திரிகையிலிருந்து வந்த செய்திதான். தன்னுடைய நண்பர்களை காப்பாற்றுவதில் இருக்கின்ற அந்த உத்வேகம் குடிமக்களை காப்பாற்றுவதில் இருக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். Modi என்பவர் இந்தியாவின் பிம்பம் என்றால் ஒவ்வொரு குடிமகனும் இந்தியாவின் பிம்பம் தான். என்ன செய்ய போகிறது அரசாங்கம்? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.